தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் தொடர்ந்து பல்வேறு வகைகளில் வெளிநாடு சென்று முதலீடுகளை ஈர்ப்பது, உள்நாட்டில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோரிடத்தில் பேசி அவர்களுக்கான அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவது என இந்தியாவில் தமிழ்நாடு தான் முதலிடம், அது 43 விழுக்காடு என்ற அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் முதலமைச்சருடைய திறமையான ஆட்சியால் இந்த அளவிற்கு மகளிருக்கான ஒரு வேலை வாய்ப்பை பெற்று தந்திருக்கின்றார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அவர்களை பரிசுகளை வெல்லக்கூடிய அளவிற்கான ஊக்கத்தை கொடுப்பது என பல்வேறு வகையில் அவர்களுக்கு துணையாக மாண்பு துணை முதலமைச்சர்கள் நின்று அதற்கான பணிகளை மிக சிறப்பாக செய்து வருவதோடு இந்தியாவினுடைய விளையாட்டு தலைநகராக சென்னையை மாண்பு முதலமைச்சர் துணை முதலமைச்சர்கள் மாற்றி வருகின்றார்கள். எனவே வந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள், அரசு வேலை வாய்ப்பு ஒரு பக்கம், தனியார் துறையினுடைய வேலை வாய்ப்பு ஒரு பக்கம் என்ற வகையில் இரண்டிலும் கண்ணும் கருத்துமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த அவர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய பணிகளை செய்து வருகின்றார்கள். நம்முடைய கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு புதிய ஒரு நூலகமாக திருவள்ளுவர் விளையாட்டு மைதானத்தில் ஏறத்தாழ 7 கோடி ரூபாய் மதிப்பிலான மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம் இப்பொழுது கட்டப்பட்டு வருகின்றன. விரைவில் அதற்கான அந்த கட்டிடத்தை திறந்து வைத்து போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மிக சிறப்பான ஒரு நூலகமாக, மைய நூலகமாக அது அமைய இருக்கின்றன. இதுவரை நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் ஏறத்தாழ 6000த்திற்கும் மேற்பட்டோர் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் தனியார் துறையின் மூலமாக வேலைவாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் அன்போடு.